ஹாய் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது. அதற்கான தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு மாவட்டத்திலேருந்து பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகின்றன. தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுமார் பத்து லட்சம் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதற்கான ஸ்பெஷல் பஸ் எப்போ தான் விடுவாங்கன்னு பக்தர்களிடையே ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ அதற்கான பதில் கிடச்சிட்டு தமிழக போக்குவரத்து கழகம் சார்பாக ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பல்வேறு மாவட்டத்திலேருந்து நம்ம திருச்செந்தூருக்கு ஸ்பெஷல் பஸ் விட்றாங்க. அது எந்தெந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா, சென்னை, திருச்சி, புதுச்சேரி, கும்பகோணம், சேலம், பெங்களூர், தஞ்சாவூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டத்திலேருந்து நம்ம திருச்செந்தூருக்கு வந்துக்கலாம். அதாவது நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே. பிறகு திருச்செந்தூர்லேருந்து இப்போ நான் சொன்ன மாவட்டத்துக்கெல்லாம் ரிட்டர்ன் போகிறதுக்காண்டி அதுக்கும் ஸ்பெஷல் பஸ் விட்ருக்காங்க. இந்த பஸ் வந்து நம்ம முன்பதிவு பண்ணிட்டு தான் வர முடியும். அந்த முன்பதிவு கியூஆர் கோடு வந்து இப்போ நான் டிஸ்பிளேல போடுறோம்ல, அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த பக்தர்களிடையே ரொம்ப நாள் கேள்வியாக இருந்துச்சு, எப்போ ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க, நாங்கள் எப்படி வர்றது, எப்படி போகிறதுன்னு. இப்போ அதற்கான பதில் வந்து தமிழக போக்குவரத்து கழகத்துலேருந்தும் கிடச்சிட்டு. இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மகளே.